என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான், நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? இது ஒரு இனிதான குடையா, இல்லை புரியாத மடமையா? பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே, பதில் சொல்லும் என் தெய்வமே, எனக்கு பதில் சொல்லும் என் தெய்வமே. என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்?
கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு தம் சீடர்களை அழைத்தது பற்றி மாற்கு நற்செய்தியாளர் கூறுகிறார். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்ற இறை வார்த்தைக்கு வித்தாக அமைகின்றது இன்றைய நற்செய்தி வாசகம். பன்னிருவரை அழைக்கிறார் என்ற வார்த்தை மாற்கு நற்செய்தியில் மட்டும் 9 முறை வருகிறது. சாதாரண மக்களை தம் சீடராக அழைக்கிறார் இயேசு ஆண்டவர். அதோடு மட்டுமல்லாமல் பேய்களை ஓட்டவும் நோய்களை குணமாக்கவும் வல்லமையும் கொடுத்து அனுப்புகிறார். பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் மோய்சனையும் ஆரோனையும் மற்ற குருக்களையும் நியமித்தார். அதே போல புதிய ஏற்பாட்டிலே 12 சீடர்களை அழைத்து பணிக்கு அனுப்பினார். அழைத்தல் என்பது சிறப்பான ஒரு கொடை. இது பணியாளர்களுக்கு மட்டும் கொடுக்கப்படவில்லை, மாறாக நம் அனைவருக்கும் கொடுக்கப்பட்ட சிறப்பான கொடை. கிறிஸ்துவின் விழுமியங்களாகிய அன்பு, இரக்கம், அமைதி ஆகியவற்றை ஏற்றுக்கொண்ட அனைவருமே கிறிஸ்துவின் சீடர்கள் என்று உலகில் காணப்படுகின்ற அனைத்து தத்துவங்களும் இதையே எமக்கு சுட்டி நிற்கின்றன. கிறிஸ்துவின் சீடர்கள் என்ற முறையிலே ஒவ்வொருவரும் சிறப்பான பணிக்காக அழைக்கப்பட்டுள்ளோம். எனவே அழைத்தலுக்கேற்ற எடுத்துக்காட்டான வாழ்வு வாழ வேண்டும். வாழ்க்கை வாழும் போது பல்வேறு சோதனைகளையும் துன்பங்களையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சில சமயங்களில் உலக மாயைகளான செல்வத்திற்கும் பணத்திற்கும் ஆசைப்பட்டு நல்ல விழுமியங்களை, கிறிஸ்து கற்றுத்தந்த நல்ல படிப்பினைகளை நாம் மறந்து விடுகிறோம்.
மன்னன் ஒருவனுக்கு மலை உச்சியில் மாளிகை கட்டி வாழ வேண்டும் என்று ஒரு ஆசை. அதை கட்டி முடித்தான். கட்டி முடித்த பிற்பாடு தான் வைத்திருந்த நவரத்தின கற்கள் அனைத்தையும் குதிரையின் மேல் ஏற்றிச் செல்லுகையிலே குதிரையின் காலிடற அனைத்து நவரத்தின கற்களும் உருண்டு ஓடின. மன்னன் தன் காவலாளிகளை நோக்கி, நீங்கள் இந்த நவரத்தின கற்களை பொறுக்கிக் கொள்ளுங்கள் என்றார். அனைவரும் மிக்க மகிழ்ச்சியிலே அனைத்தையும் பொறுக்கிக் கொண்டிருந்தார்கள். அப்போது ஒரு காவலாளி மட்டும் மன்னனை பின்தொடர்ந்து வந்தார். மன்னன் ஆச்சரியத்துடன் அவனை பார்த்து, உனக்கு செல்வம் வேண்டாமா என கேட்க அவன் கூறுகிறான், நான் இப்போது என் மன்னனை பின்தொடர்கிறேன், நீரே என் முழுமையான செல்வம் என்றான். கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவும் அவருடைய வார்த்தைகளுமே எமது ஒப்பற்ற செல்வம். இதை எங்களுடைய நெஞ்சிலே இருத்தி வாழ்வு பெற இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
பாவத்தில் விழுந்த என்னை பாசத்தில் அரவணைத்தாய், மோகத்தில் வாழ்ந்த என்னை மோட்சத்திற்கே அழைத்தாய். நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. நீர் தந்த கிருபைகள் என் வாழ்வின் வலிமைகள், நான் பெற்ற சுகம் இதுவல்லவா. என்ன செய்தேன் நான், என்னை நேசிக்க என்ன செய்தேன்? என்ன செய்தேன் நான், நீர் என்னை நேசிக்க என்ன செய்தேன்?